அதிகாலை நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிற இடம் சற்று வித்தியாசமானதுங்க. ஆமாம், அது ஞாயிற்றுக்கிழமை சந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. மதுரையில் இருக்குது. மதுரையில் சிம்மக்கல் பக்கத்தில் இருக்குது. இங்கே போனோம் அப்படின்னா எல்லா பொருளுமே விலை குறைவாக நம்ம வாங்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாக இது மாதிரி மொபைல் சார்ஜர் வாங்குறோம் அப்படின்னா 100 ரூபாயிலேருந்து 200 ரூபா, 300 ரூபா, 500 ரூபா வரைக்கும் கூட போகும் சில பிராண்டட். எங்கே பார்த்தீங்க அப்படின்னா 5 சார்ஜர் 100 ரூபாங்க. ஒரு சார்ஜரோட விலை 20 ரூபா விழுது. அப்படியே கொஞ்சம் நடந்து போனோம் அப்படின்னா அந்த ஸ்ப்ரே பெயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஸ்ப்ரே பெயிண்ட்டு மற்ற மற்ற கடைகளில் 200 ரூபா 300 ரூபா சொல்லுவாங்க. இங்கே 4 ஸ்ப்ரே பெயிண்ட்டு 4 பாட்டில் வந்து 100 ரூபா. அப்போ ஒரு பாக்ஸ் இந்த ஸ்ப்ரே பெயிண்ட்டு 25 ரூபா தான் விழுது. இங்கே இது மாதிரி சார்ஜரு பெயிண்ட்டு இதுதான் கிடைக்கும் அப்படின்னு இல்லை, எல்லா பொருளுமே கிடைக்குதுங்க. இங்கே பாருங்கள், டபுள் டோர் டேப் ரெக்கார்டர். ஆரம்பத்தில் இதில் தான் பாட்டு கேட்க ரொம்ப ஆசைப்படுவோம். இந்த டபுள் டோர் டேப் ரெக்கார்டருமே கிடைக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த சிடி பாருங்களேன், சிடி டிவிடி இதெல்லாமே ஒன்று எடுத்தால் 10 ரூபா தான் விலை. இப்போ பாருங்கள், எல்லாருமே சிடி டிவிடி ஒழிஞ்சிருச்சு. இப்போ எல்லோரும் பார்த்தீங்கன்னா அமேசான் ப்ரைமில் படம் பார்க்குறாங்க, நெட்ஃப்ளிக்ஸில் படம் பார்க்குறாங்க, யூடியூப்பில், அப்புறம் மெமரி கார்டு பென்ட்ரைவ் இப்படி தான் போகுது இல்லையா. அதனால் சிடி பார்த்தீங்கன்னா புழக்கத்தில் இல்லை. இருந்தாலும் சிடி வந்து 10 ரூபாய்க்கு இங்கே விற்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பழைய காலத்தில் உள்ள வாக்மேன் நம்ம எல்லாருமே அந்த காலத்தில் வச்சுருந்துருப்போம். வாக்மேனில் கேட்டு பாட்டு போகிறதுனா அப்படி ஒரு சுகமாக இருக்கும் அந்த காலத்தில். இந்த வாக்மேன், இந்த பாக்கெட் ரேடியோ இதெல்லாமே இங்கே கிடைக்குது. அப்படி நடந்து போனோம் அப்படின்னா அடுத்தது மொபைல் பேட்ரி நிறையா குமிச்சு போட்டு விற்றாங்க. அந்த காலத்தில் நம்ம மொபைல் பேட்ரி மாற்றுறதுனா 200 ரூபா, 300 ரூபா, 400 ரூபாவோட ஆயிருக்கு. இங்கே பாருங்கள், அந்த பேட்டரியோட விலை 20 ரூபா. அது மட்டும் இல்லைங்க, பக்கத்தில் போய் பார்த்தோம் அப்படின்னா பித்தளை சிலைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாமே விற்கிது. விநாயகர் சிலை ஒன்று பார்த்தேன், ரொம்ப அழகாக இருந்துச்சு. 14 கிலோ எடையாம். ஸோ அது 14,000 ரூபான்னு சொல்கிறாங்க. கிலோ 1000 ரூபா அப்படின்னு போட்டு இந்த சிலையை விற்பனை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே போனோம் அப்படின்னா வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே விலை குறைவாக இருக்கும். ஆனால் என்ன, பயன்படுத்தின பொருளாக இருக்கும். சில பொருட்கள் பழுதடைஞ்சு இருக்கும், நம்ம வாங்கி வேலை பார்க்குற மாதிரி வரும். டிவி, மிக்சி, வாஷிங் மிஷினு, அப்புறம் ஏர் கூலரு, மியூசிக் சிஸ்டம் இருக்குது. என்ன இருக்கோ எல்லாமே கிடைக்குது இங்கே. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்கள். இந்த ஒரு கடையில் பாருங்கள், என்னென்ன இருக்கோ எல்லாமே வாங்கலாங்க. முக்கால்வாசி பொருள் நல்லா ஒர்க் ஆகிற பொருள் தான், அவங்களே செக் பண்ணி தர்றாங்க. அந்த காலத்தில் உள்ள இந்த சிஆர்டி டிவி இருக்குல்ல, பாக்ஸ் டைப் டிவி, அதெல்லாம் கூட இங்கே விற்பனை பண்ணுறாங்க. பிளாக் அண்ட் ஒயிட் டிவி இப்போல்லாம் நம்ம 4Kல படம் பார்க்குறோம், 8Kல படம் பார்க்குறோம், 3Dயில் படம் பார்க்குறோம். ஆனால் அந்த காலத்தில் பிளாக் அண்ட் ஒயிட்டில் படம் பார்த்தோம் இல்லையா, அது ஒரு மறக்க முடியாத காலம். அதனால் பிளாக் அண்ட் ஒயிட் டிவியை வாங்கியும் சிலர் மெமரிக்கு வீட்டில் ஷோ பண்ணுறாங்க, ஒரு ஷோ கேஸில் வைக்கிறாங்கன்றதுனால இந்த பிளாக் அண்ட் ஒயிட் டிவியும் இங்கே விற்பனை பண்ணுறாங்க.
ஒரு ஆசைக்கு இந்த டிவி என்ன விலைன்னு கேட்டேன். அவர் 2000 ரூபாய் சொன்னார். அதாவது டோர் வச்ச மாடல் இந்த டிவி. அந்த காலத்தில் நம்ம டிவிக்கு டோர் வச்சு லாக் பண்ணுவோம், சேஃப்டியாக இருக்கணும்னு சொல்லி. இப்போ எவ்வளோ பெரிய டிவியாக இருந்தாலும் ஓப்பனில் தான் இருக்குது. அந்த காலத்தில் உள்ள டிவியாச்சும் பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் போய் கிளாஸில் விழுகுதுன்னா அவ்வளோ ஈஸியாக உடையாது. ஒரு பந்து போய் விட்டால் கூட ஈஸியாக உடையாது. இப்போ உள்ள ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா சில சமயம் ஈஸியாக அந்த டெட் பிக்சல்னு சொல்லுவாங்க. டெட் பிக்சல், அந்த பிக்சல் கம்ப்ளைண்ட் வந்து குறிப்பிட்ட இடத்துல பிளாக் மாதிரி ஆகிடும் இப்போ உள்ள எல்சிடி டிவிலலாம். இருந்தாலும் பாருங்க, இப்போ உள்ள டிவிக்கெலாம் நம்ம எந்த விதமான சேஃப்டி ப்ரிகாஷனும் பண்ணுறதில்ல. ஆனால் அப்போ வந்து டிவிக்கு டோர்லாம் வச்சு ரொம்பவே சேஃபாக வச்சு நம்ம படம் பார்த்துருக்கோம் அப்படின்றத நினச்சி பார்க்கும்பொழுதே நம்ம ஏன் இப்போ அவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்கோம் அப்படின்னு தோணுது. அப்படியே அடுத்த கடைக்கு வந்தோம் அப்படின்னா எல்லா வகையான டேட்டா கேபிளும் கிடைக்குதுங்க. அவங்க என்ன ஐஃபோன் வச்சுருக்கீங்களா, ஆண்ட்ராய்டில் என்ன மாடல் வச்சுருக்கீங்க, எல்லா கேபிள்ஸுமே இங்கே கிடைக்குது. அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்தோம்னா கேஸ் ஸ்டவ், ஆட்டோமேட்டிக் கேஸ் ஸ்டவ்லேருந்து எல்லா கேஸ் ஸ்டவ்வும் 2000 ரூபாய் விலைக்கே கிடைக்குதுங்க. பார்க்க ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்படியே ஒரு ஸ்டெப் தள்ளி போனோம் அப்படின்னா செருப்பு கடை. எந்த செருப்பு எடுத்தாலும் 100 ரூபாய். நல்லா குவாலிட்டியாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அப்படியே கொஞ்சம் தள்ளி அங்கிட்டு நடந்து போனோம்னா சாவி கடை. நீங்கள் உங்கள் வீட்டில் பூட்டு உடஞ்சி போச்சோ, தொலைஞ்சு போச்சோ, இல்லை வேறு சாவி வேணுமோ, ஒரு மாடலை கொண்டு போனால் போதும், அதே மாதிரி சாவியை உடனடியாக பண்ணி உங்களோட கையில் கொடுத்துருவாங்க. எல்லா வகையான பூட்டும் எல்லா வகையான சாவியும் கிடைக்குதுங்க. இது மாதிரி நம்ம கடைகளை தாண்டி போகும்பொழுது நம்ம அந்த பொருட்கள் வாங்குறோமோ வாங்கலையோ, எப்படிப்பட்ட பொருட்கள் எல்லாம் நம்மளுடைய கொஞ்சம் முன்னாடி உள்ளவங்க யூஸ் பண்ணியிருப்பாங்க, நம்மளுடைய முன்னோர்கள்னு சொல்லலாம், இல்லை நம்மளுக்கு கொஞ்சம் மேலே உள்ளவங்க, அதாவது நம்மளுடைய வயதுக்கு கொஞ்சம் மூத்தவங்க எப்படிப்பட்ட பொருளெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்க முடியுது. இப்போல்லாம் பாருங்களேன், எங்கே பார்த்தாலும் மெமரி கார்டு தான் இருக்குது. ஆனால் அப்போ பாருங்கள், ஆடியோ கேசட்டு, வீடியோ கேசட்டு, இந்த ரெக்கார்ட் பிளேயரு எல்லாமே நமக்கு நேரடியாக பார்க்க முடியுது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 50 வருடம், 60 வருடம், 70 வருடத்துக்கு முன்னாடி உள்ள கேமரா. இப்போ டிஜிட்டல் கேமராவில் ஃபோட்டோ எடுக்கிறோம், ஐஃபோனில் ஃபோட்டோ எடுக்கிறோம், வீடியோ எடுக்கிறோம். அப்போ பாருங்கள், வித்தியாசமான கேமரா ஃபுல்லாமே இங்கே பார்க்க முடியுது. இப்போலாம் பார்த்திங்கன்னா இந்த கேமரா வாங்கினாலும் பயன் இல்லை. ஏன்னா இப்போ ஃபிலிம் போட்டு ஃபோட்டோ எடுக்கணும். இப்போ ஃபில்மே கிடையாது. ஃபிலிம் போட்டு டெவலப் பண்ண அந்த ஃபிலிமில் நம்ம எப்படி இருக்கோம், கண்ணை சிமிட்டி இருக்கோமா, நல்லா நின்றுருக்கோமான்லாம் தெரியாமல் சஸ்பென்ஸாக நம்ம அந்த காலத்தில் பிரிண்ட்டு போட்டோம். அதை நம்ம பிரிண்ட்டு போட்டு ஆல்பத்தில் இன்றைக்கி வரைக்கும் வச்சுருக்கோம். ஆனால் பாருங்கள், இன்றைக்கி நம்ம விதவிதமான லொக்கேஷன் போய் நம்ம ஐஃபோன்லேயோ ஆண்ட்ராய்ட்லேயோ ஃபோட்டோ எடுக்கிறோம். சில நாட்களில் மெமரி ஃபில்ம்னு ஃபோட்டோ அழிச்சிடுறோம். அவ்வளோதாங்க. அந்த காலத்தில் நம்ம மெமரிஸை பாதுகாக்க முயற்சி பண்ண விஷயம் இப்போ நம்ம பண்ணுறதில்ல. என்ன அதிகாலை நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். நிறையா விஷயங்கள் நம்ம பயன்படுத்த தவறின பொருட்கள், நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்தின பொருட்கள், கிட்டத்தட்ட 50-60 வருடத்துக்கு முன்னாடி உள்ள பொருட்களெல்லாம் இங்கே பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். வாங்கவும் உங்களால் முடியும். அல்லது இப்பொழுது நம்ம வாங்கணும் அப்படின்னா TV, mixie, washing machine, LCD TV, CRT TV என்ன வேணாலும் வாங்கிக்கலாம். கொஞ்சம் பயன்படுத்தின பொருட்கள் விலை குறைவாக. ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமை சந்தைக்குள்ளே போயிட்டு வரோம்னா நம்மளுக்கு நிறைய ஒரு நாலேஜ் கிடைக்கும். அடுத்த முறை மதுரை போனீங்கன்னா நிச்சயமாக அந்த சந்தைக்கு போய் பாருங்கள், நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அடுத்து இன்னும் நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.